சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணி அரசு கலைக்கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு பிஏ பொருளாதாரம் படித்த முன்னாள் மாணவர்கள் மீண்டும் தங்கள் கல்லூரியில் சந்தித்து மகிழ்ந்தனர். இனி விரிவான செய்தி. திருத்தணியில் உள்ள அருள்மிகு சாமி அரசு கலைக்கல்லூரியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு பிஏ பொருளாதாரம் படித்த மாணவர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஒருங்கிணைந்து தாங்கள் கல்வி பயின்ற கல்லூரியில் ஒன்றாக சந்தித்து மகிழ்ந்தனர். முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி திருத்தணி கலைக்கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. திருத்தணி அரசு கலைக்கல்லூரி முன்னாள் பொருளாதார பிரிவு மாணவரும் இன்றைய திருத்தணி கலைக்கல்லூரி பேராசிரியருமான ஜெயலாப்தீன் இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். நாற்பதுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட இந்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட முன்னாள் கலைக்கல்லூரி பேராசிரியர்கள் ரங்கநாதன், அரசு ராஜகோபால், ரஹமதுல்லா, காஜா மொய்தீன், கல்லூரி ஆங்கில பேராசிரியர் சத்யபிரியா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பல்வேறு கருத்துக்களை கூறி தங்களுடைய அனுபவங்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொண்டனர். பிறகு இந்த பேராசிரியர்கள் முன்னாள் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நினைவு பரிசுகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் நினைவு பரிசை பெற்றுக்கொண்டு தங்களுடைய கல்லூரி வாழ்க்கையில் நடைபெற்ற இனிமையான சம்பவங்களையும் இன்று தங்களுடைய பணியை குறித்தும் குடும்பத்தை பற்றியும் கூறி மகிழ்ந்தனர்.
ஃப்ரெண்ட்ஸ்லேயே நாங்கள் ப புண்ணியம் பண்ண பேட்ச் இது மட்டும்தான். ஏன்னா நாங்கள் எல்லாருமே பிரியவே மாட்டோம். அது வந்து எங்களுக்கு Jayalapathy sir, N C C sir, Ranganathan sir, இவங்க எல்லாமே எங்களுக்கு எது வந்தாலும் டவுட்டுக்குன்னா நாங்கள் போய் கேட்டாலும் எல்லாமே எங்களுக்கு சொல்லுவாங்க. எதுவும் இல்லை போமான்னு சொல்லவே மாட்டாங்க. அதுவே படிப்பு விஷயம் சரி, எல்லாரும் சரி, எல்லாமே ஃப்ரெண்ட்ஸுங்க நல்லாவே கோச்சிங் பண்ணோம். ஆனால் நாங்கள் இப்போவும் இந்த குரூப்பில் போனதுலேருந்து ரொம்ப ஆசையாக மகிழ்ச்சியாக நான் இங்கே வரணும்னு இந்த ஒரு மாசமா எவ்வளோ பிளான் இருந்தோம். எல்லாரும் வந்தாங்க, ஆனால் நான் வரவே முடியல. நான் லாங்கில் இருக்கிறதால வரவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக வந்தே ஆகணும்னு முடிவோடு நேற்றே நான் வந்துட்டேன். எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு. இங்கே திருத்தணியில் இருக்கா லதா நீலகண்டனை. அவர் தங்கச்சி இங்கே டிப்போவில் வேலை செய்கிறா, டிரான்ஸ்போர்ட் டிப்போவில். அவங்க வீட்டில் நேற்று வந்து தங்கிட்டு இன்னைக்கு காலையில் வரும்போதே ஜெயிலாக்கு நேற்றே நான் ஃபோன் பண்ணிட்டேன், வந்துட்டேன்னு. அதேமாரி நாகராஜுக்கு ஃபோன் பண்ணேன். எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வந்து என்ஜாய் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப நன்றியாக இருக்குது. எல்லா ஃப்ரெண்ட்ஸுங்களையும் நாங்கள் இது மாதிரி பார்ப்போம் நாங்கள் நினைக்கவே இல்லை. அதுமாதிரி ஜெயிலாவும் இந்த காலேஜில் இருந்து நாங்கள் போனாலும் எங்களை தேடி கண்டுபிடிச்சி ஃப்ரெண்ட்ஸுங்களை ஒன்றாக்கி அதே ஒரு ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒரு உதவியே செய்து, ஒரு நண்பனுக்கு எப்படி உயிர் தோழியா இருந்து எல்லாம் நான் ஹெல்ப் பண்ற மாதிரி ஒரு குடும்பத்துக்கே உதவியா இருந்திருக்குது ஜெயிலா. அது யாருக்குமே தெரியவே தெரியாது. அந்த விஷயம் ஒண்ணு எனக்கு மட்டும்தான் தெரியும். ரவின்றவருக்கு எங்க கூட படிச்சு எங்க உடம்பு சூழ்நிலையில அவர் ரொம்ப முடியாத ஆயிருக்காரு. அப்போ ஒரு உதவியை ஜெயிலா தான் எல்லாமே இருந்து அந்த குடும்பத்துக்கே ஒரு உயிரை கொடுத்துருக்குது. அதுல உடைய முதல்ல சந்தோஷப்படுறது அவங்க குடும்பத்துல இருக்கிற அவங்க மனைவிக்கு. ஏன்னா ரெண்டு பசங்களாயிட்டு அப்பாவை வந்து விட்டுற சூழ்நிலை இருந்தோம், அந்த ஒரு கடவுள் அருளால ஜெயிலா அதை காப்பாத்தி கொடுத்துருது. அதுக்கு ரொம்ப நன்றி சொல்றேன்.
பிறகு கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய முன்னாள் பேராசிரியர்களுடன் இணைந்து குழு படம் எடுத்துக்கொண்டனர். மாணவ மாணவிகள் அனைவரும் தாங்கள் படித்த வகுப்பறையில் அமர்ந்து தங்களுக்கு கல்வி கற்பித்த பேராசிரியர்களுடன் ஒன்றாக அமர்ந்து அறுசுவை உணவு அருந்தினர். இந்த நிகழ்ச்சி முன்னாள் மாணவர்கள் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுத்தியது என்றே கூறலாம்.
எடுத்து கொடுத்தாங்க. உண்மையிலேயே அறுபது பேருக்கு ஒரு நாற்பது பேர் தான் எடுத்து கொடுத்தாங்க ஆஃபீஸில். மற்றவங்களாம் எடுக்க முடியல. அந்த தாள்லாம் ரொம்ப கிழிஞ்சிருந்தது. அந்த தாளை எடுக்கவே இல்லை. ஒரு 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 நோட் ஒரு பேப்பர் எழுதி கொடுத்தாங்க உண்மையிலே. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாருடைய ஒத்துழைப்பு தான் இந்த ப்ரோக்ராம் பொறுத்த வரைக்கும். ஸோ நம்ம இப்போ வந்து நிகழ்வு வந்து முறையாக வரவேற்புடன் நிகழ்ச்சியை தொடங்கலாம்னு நினைக்கிறேன். வரவேற்பு முறையான வரவேற்பு பார்த்தீங்கன்னாக்கா நான் உண்மையிலே பேராசிரியர் கடமைப்பட்டிருக்கேன். First of all Rahmatullah sir, Rahmatullah sir வந்து எனக்கு வந்து ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி லைஃப்பில். இந்த ஏன்னா காலை நான் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னாக்கா மணிக்கெல்லாம் தெரியும், இந்த காலேஜில் எனக்கு சேர விருப்பமே கிடையாது. என்னுடைய ப்ரொஃபைல் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு மேட்டுக்கு.
இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள். எத்தனை பேருக்கு தெரியுமோ எனக்கு தெரியவில்லை. குரு பூர்ணிமா என்று சொல்வார்கள் இன்றைக்கு. அதாவது குருவுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு நாளை எப்படி நம்முடைய ஜெயலாபுதீன் தேர்ந்தெடுத்தார் என்று எனக்கு தெரியவில்லை. எதேச்சையாக நட நடந்திருக்கலாம். இன்றைக்கு நீங்கள் எல்லாம் உங்களுடைய ஆசிரியர்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு அமைந்து நீங்கள் தெரிவித்த நன்றிகளுக்கெல்லாம் நாங்கள் செவிசாய்த்து உங்களுடைய அன்பையும் நன்றியையும் ஏற்றுக்கொண்டு உங்களை மேலும் மேலும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகிறோம். பல மாணவர்கள் இன்றைக்கு அவர்களுடைய அனுபவத்தையும் கல்லூரி வாழ்க்கையையும் குடும்பத்தை பற்றியும் தங்களுடைய பிள்ளைகளை பற்றியும் எடுத்து சொன்னார்கள். எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி.